வணக்கம். மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் கனிமொழி. தலைப்புச் செய்திகள். உயர்தரமான உள்கட்டமைப்பு வசதிகளை ஏற்படுத்துவதில் மத்திய அரசு உறுதியுடன் செயல்பட்டு வருவதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். சமக்ர சிக்ஷா திட்டத்தில் நடப்பு நிதியாண்டில் தமிழகத்துக்கு இரண்டாயிரத்து நூற்று ஐம்பத்தி ஒரு கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதாக மத்திய கல்வித்துறை இணையமைச்சர் திரு ஜெயந்த் சௌத்ரி தெரிவித்துள்ளார். சிங்கார சென்னை இரண்டாம் கட்ட திட்டத்தின் கீழ் கடந்த மூன்று ஆண்டுகளில் தொள்ளாயிரத்து ஒரு கோடி ரூபாய் மதிப்பிலான பணிகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக துணை முதலமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் கூறியுள்ளார். தமிழகத்தில் அங்கன்வாடி மையங்களில் காலியாக உள்ள பதினெட்டாயிரம் பணியிடங்களை நிரப்ப மாநில அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டுமென பிஜேபி மாநில தலைவர் திரு அண்ணாமலை வலியுறுத்தியுள்ளார். ஆசிய கோப்பை மகளிர் ஜூனியர் ஹாக்கிப் போட்டியில் இந்தியா மலேசியாவை வென்றது. இனி விரிவான செய்திகள். உயர்தரமான உள்கட்டமைப்பு வசதிகளை ஏற்படுத்துவதில் மத்திய அரசு உறுதியுடன் செயல்பட்டு வருவதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். நொய்டா விமான நிலையம் தொடர்பாக மத்திய சிவில் விமான போக்குவரத்துத்துறை அமைச்சர் திரு ராம்மோகன் நாயுடு வெளியிட்ட பதிவை பகிர்ந்து பிரதமர் வெளியிட்டுள்ள பதிவில் இதனை தெரிவித்துள்ளார். போக்குவரத்து இணைப்பை மேலும் வலுப்படுத்தி மக்களின் வசதியை அதிகரிக்க மத்திய அரசு பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்து வருவதாக திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். சமக்ர சிக்ஷா திட்டத்தில் நடப்பு நிதியாண்டில் தமிழகத்துக்கு இரண்டாயிரத்து நூற்று ஐம்பத்தி ஒரு கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதாக மத்திய கல்வித்துறை இணையமைச்சர் திரு ஜெயந்த் சௌத்ரி தெரிவித்துள்ளார். மக்களவையில் இது தொடர்பான கேள்விக்கு எழுத்துப்பூர்வமாக அவர் அளித்துள்ள பதிலில், இந்த திட்டம் தொடங்கப்பட்டதிலிருந்து தமிழகத்தில் பல லட்சம் மாணவர்கள் பயனடைந்துள்ளதாக அவர் கூறியுள்ளார். அதேசமயம் பிரதமரின் ஸ்ரீ திட்டத்தில் தமிழகம் இதுவரை இணையவில்லை என அவர் தெரிவித்தார். இதுவரை முப்பத்து மூன்று மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்கள் இத்திட்டம் தொடர்பான புரிந்துணர்வு ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டுள்ளன என்று அவர் கூறினார். பிரதமரின் ஸ்ரீ திட்டம் முன்மாதிரி பள்ளிகளை உருவாக்கும் திட்டம் என திரு ஜெயந்த் சௌத்ரி கூறினார். இது தொடர்பான புரிந்துணர்வு ஒப்பந்தத்தில் எவ்வித மாற்றங்களும் இன்றி கையெழுத்திடுமாறு தமிழக அரசிடம் தொடர்ந்து வலியுறுத்தப்பட்டு வருவதாக அவர் தெரிவித்தார். சர்வதேச மனித உரிமைகள் தினம் இன்று கடைபிடிக்கப்படுகிறது. இதனையொட்டி முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் விடுத்துள்ள செய்தியில், எந்த பாகுபாடுமின்றி அனைவருக்கும் அனைத்து உரிமைகளும் கிடைக்கும் வகையில் மாநில அரசு திட்டங்களை தீட்டி செயல்படுத்தி வருவதாக கூறியுள்ளார். அடிப்படை உரிமைகளை நிலைநாட்ட இந்த மனித உரிமை நாளில் அனைவரும் உறுதியேற்க வேண்டும் என அவர் கேட்டுக் கொண்டுள்ளார். சிங்கார சென்னை இரண்டாம் கட்ட திட்டத்தின் கீழ் கடந்த மூன்று ஆண்டுகளில் தொள்ளாயிரத்து ஒரு கோடி ரூபாய் மதிப்பிலான பணிகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக துணை முதலமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் கூறியுள்ளார். சென்னை மாநகராட்சிக்குட்பட்ட பகுதிகளில் முடிவுற்ற பதினேழு திட்டப்பணிகளை தொடங்கி வைத்து நானூற்று தொன்னூற்று மூன்று புதிய திட்டப்பணிகளுக்கு அடிக்கல் நாட்டும் நிகழ்ச்சி நேற்று நடைபெற்றது.
இதில் பங்கேற்று பேசிய அவர், சென்னை நகரை மேம்படுத்த அனைத்து முயற்சிகளும் மேற்கொள்ளப்படுவதாக தெரிவித்தார்.
சிங்கார சென்னை டூ பாயிண்ட் ஓ எனும் மாபெரும் கனவு தற்போது சாத்தியப்பட்டு வருகின்றது. குறிப்பா சென்னையுடைய சீரான வளர்ச்சியை உறுதி செய்ய வடசென்னை வளர்ச்சி திட்டத்தை ரூபாய் ஆறாயிரம் கோடி மதிப்பீட்டில் செயல்படுத்திக் கொண்டிருக்கிறாங்க. கட்டமைப்பு வசதிகள் மேம்பாடு, பழமை வாய்ந்த கட்டிடங்கள் புனரமைப்பு, சுகாதார கட்டமைப்பு மேம்பாடு, நகரனுடைய பசுமை பரப்பு பாதுகாப்பு, நீர்நிலைகள் புனரமைப்பு, நிலத்தடி நீர் சேமிப்பு, சுற்றுலாவை மேம்படுத்த நடவடிக்கைன்னு பல விஷயங்கள் இன்னைக்கு சென்னையில நடந்துகிட்டு இருக்கு. இன்னைக்கு ஹாப்பனிங் சிட்டி அப்படின்ற ஒரு சொல் ஆங்கிலத்துல உண்டு. அதுக்கேற்ற மாதிரி இன்னைக்கு சென்னை ஒரு ஹாப்பனிங் சிட்டியா மாறிட்டு இருக்கு. மக்களுக்கு தேவையான எல்லாத்தையும் தனக்குள்ள சென்னை வச்சிருக்கு. சிங்கார சென்னை டூ பாயிண்ட் ஓ திட்டத்தின் கீழே கடந்த மூன்று ஆண்டுகள் மட்டும் ஆயிரத்தி பன்னிரண்டு பணிகள் ரூபாய் தொள்ளாயிரத்தி ஒரு கோடி மதிப்பீட்டுல முடிக்கப்பட்டு மக்கள் பயன்பாட்டிற்கு அர்ப்பணிக்கப்பட்டிருக்கு.
நிகழ்ச்சியில் பேசிய நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் திரு கே என் நேரு, கடல் நீரை குடிநீராக்கும் திட்டங்கள் விரிவுபடுத்தப்பட்டுள்ளதாக கூறினார். நிலத்தடி நீர்மட்டத்தை மேம்படுத்துவதற்கான நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக திரு கே என் நேரு தெரிவித்தார். அரசியல் சாசனம் அறிவோம் குறித்த சிறப்பு நேர்காணல் நிகழ்ச்சிக்கு சென்னை அகில இந்திய வானொலியின் மாநில செய்திப்பிரிவு ஏற்பாடு செய்துள்ளது. வழக்கறிஞர் சேதுராமனுடன் ஊடகவியலாளர் ஷியாமலா பங்கேற்கும் இந்த நிகழ்ச்சியின் மூன்றாவது பகுதி ஒருங்கிணைந்த அலைவரிசையில் இன்று இரவு எட்டரை மணிக்கு ஒலிபரப்பாகிறது. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை.
மூன்றாம் முறை மோடி அரசின் முதல் நூறு நாள் சாதனைகள். ஒட்டுமொத்த மற்றும் நீடித்த வளர்ச்சிக்காக பதினைந்து லட்சம் கோடி ரூபாய் முதலீடு. வேளாண் துறை கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்த மூன்று லட்சம் கோடி ரூபாய். தமிழகத்திற்கு இரண்டு புதிய வந்தே பாரத் ரயில் சேவை. தூத்துக்குடி துறைமுகத்தில் ஏழாயிரம் கோடி ரூபாய் முதலீட்டில் மேம்பாட்டுப் பணிகள். பதினோரு புதிய நகரங்களுக்கு வானொலி பண்பலை ஒலிபரப்பு விரிவாக்கம். செமி கண்டக்டர் இயக்கத்தில் தமிழகத்திற்கு முக்கிய பங்கு. புத்தொழில் நிறுவனங்களை ஊக்குவிப்பதற்கென ஆயிரம் கோடி ரூபாய் ஒதுக்கீடு. வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் மக்கள் நலத்திட்டங்கள்.
தமிழகத்தில் அங்கன்வாடி மையங்களில் காலியாக உள்ள பதினெட்டாயிரம் பணியிடங்களை நிரப்ப மாநில அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டுமென பிஜேபி மாநில தலைவர் திரு அண்ணாமலை வலியுறுத்தியுள்ளார். இது தொடர்பாக சமூக வலைதளத்தில் அவர் வெளியிட்டுள்ள பதிவில், கல்வியாண்டு தொடங்கி ஆறு மாதங்கள் ஆகியும் தமிழகம் முழுவதும் உள்ள அங்கன்வாடி பள்ளிக் குழந்தைகளுக்கான சீருடைகளும் பயிற்சி புத்தகங்களும் இன்னும் வழங்கப்படவில்லை என்று தகவல் வெளியாகி வருவதாக கூறியுள்ளார். இது குழந்தைகளின் கற்றல் திறனையும் பாதிக்கும் என அவர் தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் பணியாற்றும் சத்துணவு மற்றும் அங்கன்வாடி ஊழியர்களை அரசு பணியாளர்களாக பணியமர்த்தி காலமுறை ஊதியம் வழங்கப்படும் என்று திமுக வாக்குறுதியளித்திருந்ததாக அவர் கூறியுள்ளார். ஆனால் ஆட்சிக்கு வந்து நாற்பத்தி நான்கு மாதங்கள் ஆகியும் அது நிறைவேற்றப்படவில்லை என அவர் குறிப்பிட்டுள்ளார். காலி பணியிடங்களை நிரப்பாமல் ஊழியர்கள் மீது பணிச்சுமையை மாநில அரசு திணிப்பதாக திரு அண்ணாமலை குற்றஞ்சாட்டியுள்ளார்.
சென்னை செம்மொழி பூங்காவில் நடைபெறவுள்ள மலர் கண்காட்சிக்காக உதகையிலிருந்து மலர் செடிகளை அனுப்பும் பணி நேற்று தொடங்கியது. உதகையிலிருந்து மட்டும் ஆறு லட்சம் மலர் செடிகள் அனுப்பி வைக்கப்பட உள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
சென்னை செம்மொழி பூங்காவில் இந்த மாதம் இறுதியில் மலர் கண்காட்சி நடத்த திட்டமிடப்பட்டுள்ளது. இதற்கான ஏற்பாடுகளை தோட்டக்கலைத்துறை செய்து வரும் நிலையில் மலர் கண்காட்சிக்காக பல்வேறு வகையான மலர்களை காட்சிக்கு வைக்கவும் திட்டமிடப்பட்டுள்ளது. இதற்காக நீலகிரி மாவட்டம் உதகை அரசு தாவரவியல் பூங்கா, குன்னூர் சிம்ஸ் பூங்கா, காட்டேரி பூங்கா உள்ளிட்ட முக்கிய பூங்காக்களில் இருந்து ஆறு லட்சம் மலர் செடிகள் தயார் செய்யும் பணி கடந்த சில நாட்களாக நடைபெற்று வந்தது. மலர் செடிகள் அனைத்தும் பூக்க தொடங்கியுள்ளதை அடுத்து அவற்றை லாரிகளில் ஏற்றி அனுப்பி வைக்கும் பணி நேற்று முதல் தொடங்கியுள்ளது. குறிப்பாக உதகை அரசு தாவரவியல் பூங்காவிலிருந்து மூன்றரை லட்சம் மலர் செடிகள் அனுப்பி வைக்கப்பட்டு வருகிறது. நீலகிரியிலிருந்து மட்டும் முப்பத்தி ரெண்டு வகையான ஆறு லட்சம் மலர் செடிகள் இரண்டரை லட்சம் மலர் தொட்டிகளில் அனுப்பி வைக்கப்பட உள்ளது. முதல் நாளான நேற்று சுமார் நாற்பதாயிரம் மலர் தொட்டிகள் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. இதேபோல் தொடர்ந்து பதினைந்தாம் தேதி வரை மலர் தொட்டிகள் லாரிகள் மூலம் அனுப்பி வைக்கப்படும் என பூங்கா அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். உதகையிலிருந்து சரவணன்.
தென்கிழக்கு வங்கக்கடலில் நிலை கொண்டுள்ள காற்றழுத்த தாழ்வுப் பகுதி மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து சற்று வலுவடையக்கூடும் என சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இதன் காரணமாக பதிமூன்றாம் தேதி வரை தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களில் பரவலாக மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக அந்த மையம் கூறியுள்ளது. நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர், மயிலாடுதுறை, கடலூர் ஆகிய மாவட்டங்களுக்குட்பட்ட சில இடங்களில் இன்று கனமழை பெய்யக்கூடும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தின் பிற பகுதிகளில் லேசானது முதல் மிதமானது வரையிலான மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது. இருவரிச் செய்திகள். தென்கொரிய அதிபர் திரு யூன் சுக் இயோலுக்கு எதிராக வழக்கு விசாரணை நடைபெற்று வரும் நிலையில் அவர் வெளிநாடுகளுக்குச் செல்ல அந்நாட்டு நீதித்துறை தடை விதித்துள்ளது. இயற்கை எரிவாயு உற்பத்தியை இரண்டாயிரத்து முப்பதாம் ஆண்டுக்குள் பதினைந்து சதவீதம் அதிகரிக்க இலக்கு நிர்ணயிக்கப்பட்டு மத்திய அரசு செயல்பட்டு வருவதாக பெட்ரோலியத்துறை இணையமைச்சர் திரு சுரேஷ் கோபி கூறியுள்ளார். சிறுதானிய அடிப்படையிலான உணவுப் பொருட்களை ஊக்குவிக்க உற்பத்தியுடன் இணைந்த ஊக்கத்தொகை திட்டத்தின் கீழ் எட்நூறு கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதாக மத்திய உணவு பதப்படுத்தும் தொழில்கள் துறை இணையமைச்சர் திரு ரவ்னீத் சிங் பிட்டு தெரிவித்துள்ளார். நாடு முழுவதும் நடப்பு ரபி பருவத்தில் பயிர் விதைப்பு நானூற்று தொன்னூற்று மூன்று லட்சம் ஹெக்டேரை தாண்டியுள்ளதாக மத்திய வேளாண் அமைச்சகம் கூறியுள்ளது. பிலிப்பீன்ஸ் கடலோர காவல் படையுடன் ஒத்துழைப்பை அதிகரிப்பது குறித்த கூட்டம் புதுடெல்லியில் நேற்று நடைபெற்றது. திருவண்ணாமலையில் மாவட்ட ஆட்சியர் திரு பாஸ்கர பாண்டியன் தலைமையில் திருநங்கைகளுக்கான சிறப்பு குறைதீர்ப்பு கூட்டம் நடைபெற்றது. ராமநாதபுரத்தில் வரும் பதிமூன்றாம் தேதி தனியார் துறை வேலைவாய்ப்பு முகாம் நடைபெறவுள்ளதாக மாவட்ட ஆட்சியர் திரு சிம்ரன்ஜித் சிங் காலோன் தெரிவித்துள்ளார். கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய சம்பவத்தில் உயிரிழந்தவர்களின் குடும்பங்களைச் சேர்ந்த குழந்தைகளுக்கு முதலமைச்சரின் பொது நிவாரண நிதியிலிருந்து நிதியுதவியை மாவட்ட ஆட்சியர் திரு எம் எஸ் பிரசாந்த் வழங்கினார். காஞ்சிபுரம் ஏகாம்பரநாதர் திருக்கோயிலில் கார்த்திகை சோமவாரத்தையொட்டி லட்சதீப திருவிழா நேற்று நடைபெற்றது.
சென்னையில் வரும் பன்னிரெண்டாம் தேதி தொடங்கவுள்ள இருபத்தி இரண்டாவது சென்னை சர்வதேச திரைப்பட விழாவுக்கு தமிழக அரசின் நிதி உதவியாக எண்பத்தி ஐந்து லட்சம் ரூபாய்க்கான காசோலையை மாநில செய்தித்துறை அமைச்சர் திரு மு பெ சாமிநாதன் இந்திய திரைப்பட திறனாய்வுக் கழக நிர்வாகிகளிடம் வழங்கினார். சென்னை புத்தக கண்காட்சி நந்தனம் ஒய் எம் சி ஏ மைதானத்தில் வரும் இருபத்தேழாம் தேதி தொடங்கி ஜனவரி பன்னிரெண்டாம் தேதி வரை நடைபெறும் என தென்னிந்திய புத்தக விற்பனையாளர் மற்றும் பதிப்பாளர் சங்கம் அறிவித்துள்ளது. விளையாட்டுச் செய்தி. ஆசிய கோப்பை மகளிர் ஜூனியர் ஹாக்கிப் போட்டியில் இந்தியா மலேசியாவை வென்றது. மஸ்கட்டில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் நேற்றைய ஆட்டத்தில் இந்தியா ஐந்துக்கு பூஜ்ஜியம் என்ற கோல் கணக்கில் வெற்றி பெற்றது. நாளை நடைபெறும் ஆட்டத்தில் இந்தியா சீனாவை எதிர்கொள்கிறது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். உயர்தரமான உள்கட்டமைப்பு வசதிகளை ஏற்படுத்துவதில் மத்திய அரசு உறுதியுடன் செயல்பட்டு வருவதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். சமக்ர சிக்ஷா திட்டத்தில் நடப்பு நிதியாண்டில் தமிழகத்துக்கு இரண்டாயிரத்து நூற்று ஐம்பத்தி ஒரு கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதாக மத்திய கல்வித்துறை இணையமைச்சர் திரு ஜெயந்த் சௌத்ரி தெரிவித்துள்ளார். சிங்கார சென்னை இரண்டாம் கட்ட திட்டத்தின் கீழ் கடந்த மூன்றாண்டுகளில் தொள்ளாயிரத்து ஒரு கோடி ரூபாய் மதிப்பிலான பணிகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக துணை முதலமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் கூறியுள்ளார். தமிழகத்தில் அங்கன்வாடி மையங்களில் காலியாக உள்ள பதினெட்டாயிரம் பணியிடங்களை நிரப்ப மாநில அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பிஜேபி மாநில தலைவர் திரு அண்ணாமலை வலியுறுத்தியுள்ளார். ஆசிய கோப்பை மகளிர் ஜூனியர் ஹாக்கிப் போட்டியில் இந்தியா மலேசியாவை வென்றது. இத்துடன் செய்தியறிக்கை நிறைவடைந்தது.